ஏய், இவ்வளோ பெரிய போட்டில் நாங்கள் வந்து காரோட போக பாருங்க. கார் இல்லை, அது என்ன என்னடா பேர் அது?
பஸ்ஸுடா, டிராவல்ஸு.
பஸ் இல்லைனா அது ட்ராவல்ஸ். ட்ராவல்ஸில் வந்து நாங்கள் ட்ராவல்ஸோட அந்த கப்பல் ஏறி இப்போ அந்த பக்கம் கிராஸ் பண்ணி நாங்கள் போக போகிறோங்க. எல்லாரும் பார்க்க போகிறீங்க.
பஸ்ல ஏறுமா?
அப்போ இதில் வந்தா டிக்கெட்டாமா? ஓ my God. மாயமில்லை மந்திரமில்லை, நாங்கள் ட்ராவல்ஸில் தண்ணியில் மிதக்க போகிறோம். ட்ராவல்ஸோட சேர்ந்து தண்ணியிலே மிதக்க போகிறோம். இந்த ட்ராவல்ஸ் தான் மிதக்க போகுது. ஜாயா ஜாயா. மாயமில்லை மந்திரமில்லை, இப்போ நாங்கள் கப்பல் மேலே மிதக்க போகிறோம் டிராவல்ஸோட.
என்னமே வேலை செய்யுது கேமரா.
டேய் சூப்பராக வேலை செய்யண்டா, பாடுறா வீடியோ பாடுறா. மைக்கே அட்டாச் பண்ணலாம். நான் தான் மைக் அட்டாச் பண்ணாமல் வச்சுருக்கிறேன். மைக் அட்டாச் பண்ணலாம்.
ஒன் சைடா நிறுத்துங்கப்பா. அப்புறம்
ஏன் ஒரு ஒன் சைடா நிறுத்த சொல்லுங்க, வீடியோ எடுத்துக்கிறேங்க.
கொச்சின் ஹார்பர் பக்கத்தில் தான் இந்த ஒரு பிளேஸ் இருக்குது. இந்த கரையிலிருந்து அந்த கரைக்கு நம்மளை கொண்டுட்டு போய் விட்டுருவாங்க. ஸோ அதற்காக அவங்க வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, டூ வீலர்ஸ்க்கு ஒரு அமௌண்ட் மேபி வந்து ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் நம்ம போனது என்ன அப்படின்னா பெரிய ட்ராவல்ஸ். நம்ம ட்ராவல்ஸோடைய வெயிட்டே கிட்டத்தட்ட எப்படி இருந்தாலும் நார்மலாக ஒரு ஒரு டன்னாச்சும் வந்து வரும். அவ்வளோ வெயிட் இருக்கக்கூடிய வாகனத்துக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணாங்க. நானும் வந்து என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்ம வந்து எத்தனை பேசஞ்சர் போகணுமோ, பசங்க வந்து ஒரு இருபது பேர் வண்டியில் போகிறோம் அப்படின்னா இருபது பேருக்கு தலைக்கு இருபது ரூபாயாச்சும் வந்து வாங்கிடுவாங்க. இதை தவிர்த்து ட்ராவல்ஸுக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா வாங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நினச்சோம். பட் என்ன அப்படின்னா ட்ராவல்ஸு அந்த லோடு உள்ளே இருக்கிற எங்கள் எல்லாத்தையும் சேர்த்து தான் மொத்தமாக வந்து இரநூறுவா வந்து சார்ஜ் பண்ணாங்க. இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு எங்களை வந்து கொண்டுட்டு போய் வந்து விட்டாங்க. ஸோ அதற்காக வந்து அவங்க வந்து அவ்வளோ சார்ஜ் பண்ணாங்க. ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இருந்தது. ஏன் அப்படின்னா ஒரு பெரிய ஷிப்பு, ஷிப்பில் நிறைய கார், ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது கார் இருக்கும். மனிதர்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு பேர் இருந்திருப்போம். பெரிய ட்ராவல்ஸ் வேறு, எவ்வளோ லோடு கீடு அதிகமாக இருந்து எங்கன்னா கவுந்துச்சுன்னா எடா விடுது நம்ம நிலமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பயந்துட்டு இருந்தோம். எல்லோரும் பயந்தாங்கன்றதை விட நான் ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். இம்மா பெரிய ட்ராவல்ஸ் வந்து இவ்வளோ காருங்க இருக்குது, நம்மளுக்கு என்ன ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன ஆகுறது, நடுக்கடலில் எங்கன்னா கவுந்துட்டுனா நம்ம பொழப்பு என்ன ஆகுதுடான்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். பட் வந்து சேஃப் அண்ட் செக்யூராக வந்து அழகாக கொண்டு போயிட்டு அந்தாட்ட வந்து ட்ராப் பண்ணாங்க. ஒரு நல்லது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக தான் எனக்கு இந்த வந்து இடம் வந்து இருந்தது. இந்த இடத்துக்கு பேர் வந்து எனக்கு வந்து தெரியல. ஆனால் ஹார்பருக்கு நியர் நம்ம வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணுறோன்னா வீடியோவிலே உங்களுக்கு வந்து பெரிய பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஹார்பர் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல தான் புஷ்பா டூ படத்துடைய ஷூட்டிங் வந்து எடுத்தாங்களாம். புஷ்பா டூ படத்தோடைய ஸ்டார்டிங்கில் நம்ம புஷ்பா காலை கட்டி தொங்க விட்டும்பாங்க. ஹார்பரில் ஒரு பெரிய இதில் பார்த்தீங்கன்னா காலை கட்டின்னு தொங்கின்னு பாரு. இப்போ ஒசரமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிரேன் மாதிரி இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தலைகீழாக வந்து தொங்கிட்டு தலைவன் வந்து ஸ்டைலாக ஒரு கத்தி எடுத்து கவுரை வெட்டின்னு கீழே வருவான் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஷூட்டிங் எடுத்த இந்த இடம் அப்படின்னு இந்த ஒரு இடத்துன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனால் வந்து நம்மளுக்கு அங்கேருந்து பார்க்கும்போது அந்த இடத்தோட இந்த இடத்த வந்து நம்மளால் வந்து கம்பேர் பண்ணிக்க முடியாது. ஸோ அந்தளவுக்கு சேம் அதே மாதிரியான ஒரு இடமாக தான் இது வந்து இருந்தது. ரொம்பவே ஒரு ஒரு ஜாலியான ஒரு இடமா தான் எனக்கு வந்து இருந்தது. ஒரு வண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இந்த ஒரு பிளேஸ் வந்து இருந்தது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த ஒரு பிளேஸ்க்கு வந்து போய் பார்க்கலாம். பட் வந்து டைம் வேஸ்ட்டு தான், வேறு எங்கன்னா போகலாம். இருந்தாலும் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸும் கூட ஜாலியாக எல்லோரும் வந்து ஒரு போட்டில் வந்து போகிறோம், எல்லோரும் வந்து ஒரு ஷிப்பில் போகிறோம், ஜாலியாக வந்து பேசிட்டு போகிறோம் அப்படின்றதுலாம் திரும்ப வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்காதுல்ல. அப்படிப்பட்ட மெமரிஸ் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து போகலாம்.
அவர் வண்டி
ஓய்!
அதெல்லாம் ஜாக் ப்ரோ கப்பல் அந்த மாதிரி வந்த ஆட்டால அந்த மாதிரி.
டேய் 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 டேய், நம்ம டிராவல்ஸ் தான் கொஞ்சம் வெயிட் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது.
கப்பல்ல தண்ணி
சென்ட்ரா நேத்தி நம்ம டிராவல்ஸ் தான் கொஞ்சம் ஓவர் வெயிட் அடிக்குது.
அதான் அந்த மாதிரி ஆட்டிட்டு ஆட்டுக்கலாம்.
ஏ அப்பா,
சென்டர் போயிருக்கின்ற
ஓ அந்த கடைக்கு போறதுக்கு தான் எவ்வளவுதா?
அவர் எவ்வளவு பெரிய கப்பல் வரப்போகுது. ஏய் ஜாக் ஸ்பேரோ வந்து போறாரே, சொல்லுங்க. அங்க இருக்கிற கப்பல் அந்த வந்தா வாடகை விட்டுக்கிறேன்.
ஆ எடுப்பேன்டா, அப்படிதான்டா எடுப்பேன். நான் நீங்க உங்களே எடுப்பேன்டா.
இது மைக் அசோக்
மைக் இல்லடா, மைக் கனெக்ட் பண்றேன், டிஸ்கனெக்ட் பண்ணிட்டேன்.
அதுல போய் மோதிரு போகுது.
போடா, அது வாட்டர் வாட்டர் மேட்ரு
எங்க வாட்டர் மேட்ரோ?
அதுதானே வாட்டர் மேட்ரோ.
எல்லாம் போட்டிங் தானா? போ இதுல.
ஏமாத்துறேன்.
எவ்வளவு போட்டிங் பார்த்தா என்ன போறோம்?
எல்லாம் தெரியும். இது இது சொல்லுவீங்கன்னு தெரியும் எனக்கு.
இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக போகிறோம் ஜாலியாக.
ஏய் அசோக், இது ரோடு வந்து அக்கௌண்ட் போனா இதான்.
அதான்
என்கிட்ட இன்னொரு கேப் இருக்கு கூட, அதை தரேன், எடுத்து தரேன். பேபி சான் கேப்
சொல்லலாம்
நான்
நல்லா இருக்கிறவங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. நல்லா இருந்தா நூறு பேர்
மேலே இருக்கிறாரு கேப்டன்.
டிரைவர் மேலே இருக்கிறாரா?
ஆ கேராரு கொஞ்சம் ஆ வந்துட்டார் கேப்டன், பார்த்துட்டு நானு கேப்டன்.
கேப்டன் நான் சட்டை திறக்காயா?
கேப்டன் அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா.
டேய் டேய் வயிற்றுக்காரன் இவன். எங்க எப்படி பேசுனா தெரியும்.
அவங்க ஆளுங்க எல்லாம் இங்கே தான், எல்லாம் இங்கே தான் இருக்குவாங்க.
யாரா பாத்துக்கிட்டான்
அவங்க ஆளுங்க கேப்டன்னா கேப்டன் மட்டுமா இருக்கும்.
வந்து பிச்சைக்காரன்
கரெக்டாக எடுத்துரு, கரெக்டாக எடுத்து அந்த சைக்கிள் ஏற்றிடுவாரு.
ரிட்டர்ன் பண்ணுவாரு.
போகும்போது ஒரு போட்டு கூட
ஏய் அப்படியே அவன் முன்னாடி போயிடலாம். சபரி முன்னாடி போய் ரீல்ஸ் ஏறாடே மறக்காம.
அதான் கப்பலே முடிக்கிட்டு லாஸ்டா கரெக்டா இதுல வந்து ஜாயின் ஆகிற கால்.
நட நட. ஓ கார் டோர் இருக்குதா?
கால் தான் போக முடியும்.
அந்த சைடில் போக முடியுமா பாருங்க டாடி.
கால் பாத்து நசுக்கிறான் பாரு. டேய்
காலு காலை விட்டுறாதீங்க, வாங்க அப்படியே வெளியே போயிடலாம். இல்ல இல்ல இல்ல
டேய் அங்கெல்லாம் பஸ் நிக்காதுடா, வாங்கடா. ஏய் நம்ம பஸ் வருது புடி.
ஏன்னா ஒரு ஆம்பளை பஸ் வந்தாடா பிடிப்பேன்.
ஏய், போன் வேற வேலை செய்ய மாட்டேங்குது அந்த தண்ணியில் நனைஞ்சு. இப்போ எங்க நம்ம ஆளுங்க அப்படியே போறாங்க பாரு.
போகலாம். ஆ போகலாம். என்ன தான் பேக்கான்னு நினைப்பாங்க தானே, ஆறாம் திக்கல நாட்டுக்குன்னு நினைக்கிறாங்க தானே.
அங்க இந்த வீடு மினிமம் ரெக்கார்ட் ஆகுதா?
ரெக்கார்டாகுது ரெக்கார்டாகுது. ஒன்பது நிமிஷம் ஓடுது. இன்னும் ஒன்பது நிமிஷம் பிடிக்கலாம்.
அவ்வளோதான் மெமரியா?
எயிட் ஜிபி தான்.